தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குடியிருக்கும் வீடு அவருடைய சொத்தாக கருத முடியாது என அறிக்கையில் தெரியவந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோட்டூர் மண்டபம் தெருவில் உள்ள வீடு கோவில் நிலத்தில் உள்ளதால் ஞானசேகரனின் சொத்தாக அதை கருத முடியாது எனவும், வீட்டின் ஒரு பகுதி கோவில் நிலத்திலும் நுழைவாயில் போன்றவை மாநகராட்சி நிலத்திலும் இருப்பதாகவும் வருவாய்த்துறை அதிகாரிகள் அறிக்கையாக தயாரித்து சிறப்பு புலனாய்வு குழுவினரிடம் சமர்ப்பித்துள்ளனர்.
UGC விதிகளின் சட்ட திருத்தத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள அதிமுக MP CV Shanmugam, உண்மையிலேயே தமிழகத்தின் மீது அக்கறை இருந்தால் திமுக அரசு போராட்டம் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். விழுப்புரத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் தமிழகத்தின் உரிமைகள் பறிக்கப்பட்டு வருகிறது என்று குற்றம் சாட்டினார். UGC விதிகளில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளதன் மூலம் மாநில உரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.